இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வார பலனிலே எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உள்ள பூச நட்சத்திரத்திலிருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரை சந்திரனின் பிரயாணம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது என்று காண இருக்கிறோம். வாருங்கள் காண்போம். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நீங்கள் காலச்சக்கர புருஷத்தில் பதினோராவது அதிபதியாக இருக்கிறதுனாலே, பதினாறாவது இடத்தினாலே லாபத்தை நோக்கிய எண்ணங்கள் நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு நிறைய இருக்குது. வாழ்க்கையில் பெரும்பகுதி உங்களுடைய லாபத்தை நோக்கிய பயணம். அதில் இந்த வாரம் பூச நட்சத்திரத்திலிருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் பிரயாணம் செய்யும்போது சந்திராஷ்டமம் எஃபெக்ட் வேறு இருக்குது. வெள்ளி சனி அந்த கிரையில் சிம்மத்தை தாண்டும் போது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது காஷன். இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு, தன வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படிங்கிற மட்டும் இல்லை, தன் பார்வையாலே நாலாம் இடமான மாத்ருஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் தாயாரின் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அது மூலியமாக செலவுகளும் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சுக்கிரனும் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு, கொஞ்சம் பயங்களும் உண்டு. சில பொருள் வரவுகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். புதிய திருமணம் போன்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை தரும். முதலீடுகள் வழியிலே லாபம் வருவதற்கான வாய்ப்புகளை குருவின் அருளாலே உங்கள் ராசி பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்கள் ராசியை ராகு உட்கார்ந்துருக்கிறாரு, அவரை குரு பார்க்கிறாரு. குருவின் பார்வை உங்களுடைய ராசியினுடைய அத்தனை விதமான எண்ண ஓட்டங்களையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய சுக்கிர புதன் அப்படிங்கிறவுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா, உங்கள் வாழ்க்கையில் தொழிலிலே முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தணும்னு எண்ணம் வரும். நிலத்தெல்லாம் பூர்வீக சொத்துக்களெல்லாம் அக்வயர் பண்ணணும்னு எண்ணங்கள் வரும். தந்தை வழி சொத்துக்களெல்லாம் பிடித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் வரும். இதெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் கேல்குலேட் பண்ணணும்னு எண்ணங்கள் நிறைய இருக்கும்.
பெண் வழி விஷயங்களெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். பந்து அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப்பெல்லாம் கெட்டு போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு பேசி அமக்கலம் பண்ணாமல் நிதானித்து போங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. கேது சிம்மராசியிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறார், ஏழாம் இடத்துலேருந்து. உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அதனால் குலதெய்வத்தை நீங்கள் மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றமான பாதையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கல்வி நிலைகளிலே அடுத்த நிலைகள் படிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கடன், வழக்கு, வம்பு போன்றவற்றில் சில சிக்கல்கள் இருந்து அதுக்கப்புறம் சுகம் வரும். இந்த காலகட்டங்களிலே ஆறு இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எட்டாம் தேதி டிசம்பர் எட்டு அன்று திங்கட்கிழமை அன்று சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய நாளிலே விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். விநாயகரின் வழிபாடு ப்ரிடாமினன்ட்லி உங்களுக்கு நல்லதை தரும். உங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் வளர்ச்சி வரணும்னா இந்த சங்கடஹர சதுர்த்தியும் போது கடனை குறைச்சிக்கிடுங்க. கடன் குறைஞ்சி போயிடும். அதனால் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை, நிலையான சம்பத்து அப்படிங்கிற வாழ்க்கை, இதெல்லாம் இந்த விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் இந்த நாளை, இந்த வாரத்தை பிடிச்சிக்கிடுங்க. எட்டாம் தேதி டிசம்பர் சாயங்கால வேளையில் அருகம்புல் மாலை சார்த்துவது, இரண்டு நெய் தீபத்தை சுவாமிக்கு சமர்ப்பிப்பது, ஒரு பதினோரு தடவை சுற்றுறது, ஒரு வாட்டிக்கு தேங்காய் உடைச்சி நமஸ்காரம் பண்ணுறது வச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே மாற்றத்தை உணர்வீர்கள். இந்த வாரம் இனி வாரமாக அமையட்டும். வணக்கம் மீனராசி அன்பர்களே. இந்த வாரத்திலே ஐந்தாம் இடமான கடகராசியிலிருந்து ஏழாம் இடமான கன்னிராசி வரை சந்திரனின் பிரயாணம் இருக்கிறது. சந்திரன் பூச நட்சத்திரத்திலிருந்து கன்னிராசியான ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் போகிறார். ரெண்டரை ரெண்டரை நாள் ஒரு ஒரு ராசிக்குள்ளே இருப்பார். அப்போ முதல் ரெண்டு நாள் ரெண்டரை நாளுக்கு கொஞ்சம் காரியங்கள் சரியாக இருக்காது. புதன்கிழமை வரைக்கும் கொஞ்சம் இழுத்து பிடிக்கும், அப்புறம் கொஞ்சம் நல்லாயிடும், கவலைப்பட வேண்டாம். அதனால் ஒரு நாலு நாள் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க இந்த வாரம்.
பொருள் வ- வரவுகள் அப்படிங்கிற விஷயத்தில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே அமரக்கூடியதான சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் இவங்க மூணு பேர் சேர்க்கையும் உங்களுக்கு பண வரவை கொடுப்பதாக அமைகிறது. தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே முயற்சியின் மூலியமாக வரக்கூடிய வெற்றிகளை நீங்கள் பெறலாம். குலதெய்வ இஷ்ட தேவதா விஷயத்தில் நீங்கள் பிரார்த்தனைகள் இருந்தால் தாராளமாக இந்த வாரம் நிறைவேற்றுங்கள். அனைத்தும் உங்களுக்கு பலனாக மாறும். புதன்கிழமைக்கு மேலே பண்ணுங்க. குருவின் அருள் பன்னிரெண்டாம் இடத்தின் மேலே விழுவதனாலும் அஷ்டமஸ்தானத்திலே மேலே விழுவதனாலும் வந்த கஷ்டம் அப்படியே போயிடும், கவலைப்பட வேண்டாம். தொழில் ஸ்தானத்து மேலே விழுவதனால் இடமாற்றங்களும் உண்டு. பதவி உயர்வு கேட்பவர்கள், வேலையிலே இடமாற்றம் கேட்பவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த வாரத்தில். லாபத்தை நோக்கிய தொழில்கள் உங்களுக்கு லாபம் பெற்றுத் தருவதாக அமைவதனாலே புதிய வாடிக்கையாளர்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சேர்க்கையினுடைய தன்மை உங்களை வாழ்க்கையில உயரத்துக்கு ஏற்றிச் செல்லும். அப்படிங்கிறனால நல்லதொரு நட்பு கூட்டங்கள் உங்களை வந்து சேரும். நீங்கள் எப்பவுமே ஃப்ரிட்ஜு அழகாக ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணக்கூடியவர் தான், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர் தான். ஆனாலும் சில இடத்துல மனதில் சில இச்சஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த இச்சஸ் இன்னைக்கு கொஞ்சம் பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் ஆக்கமாக இருப்பீங்க, கொஞ்சம் அலர்ட்டாகவும் இருங்க அப்படிங்கிறதான் இந்த வாரத்தில் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரனானவர் புத்திர சுகத்தை கொடுப்பார், உங்கள் கற்பனையை ஜாஸ்தி பண்ணி விடுவார், தொழிலிலே விருத்தியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அது ரிலேட்டடாக கொஞ்சம் கௌரவம் பார்த்து தான தர்மங்கள்லாம் பண்ணணும்னு எண்ணங்கள்லாம் வரும். அதெல்லாம் தைரியமாக பண்ணுவீங்க. அந்த தான தர்மங்களால் புகழ் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு அயன சயன போகங்கள், முக வசியத்தினால் வரக்கூடிய புதிய வாடிக்கையாளர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க. முக்கியமாக துணி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரம்னே வச்சுக்கலாம். தூரதேர பிரயாணங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும், செல்வாக்கை அதிகப்படுத்தி தரக்கூடிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் நாலு ஏழு இதுதான் அதிர்ஷ்ட எண், இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
டிசம்பர் எட்டாம் தேதி அன்று சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானுக்கான விரதம் இருந்து விநாயகரை வழிபட உங்களுக்கான கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், தடைகள் விலகும், எந்த விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தெளிவான முடிவெடுப்பதற்கான எண்ண ஓட்டங்கள் கிடைக்கும். அதனால் வெற்றியை நீங்கள் வாகை சூட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கான சுபிட்சத்தை உங்கள் கையில் கொண்டு வந்து திணித்துவிடும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.